அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து சேலத்து மல்கோவா மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இவைகள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது, சுவையானது. இதை விட சுவையானது அப்படின்ட்டு எதுவும் கிடையாது. பழங்கள்லேயே ராஜகனி அப்படின்னு சொன்னால் இந்த சேலத்து மாம்பழம் தான். மற்ற மாநிலங்களில் எங்கேயுமே இல்லாத சிறப்பு சேலத்துக்கு மட்டும்தான் இருக்குது. சேலத்தினுடைய மாவட்டத்தில் விளையக்கூடிய மாம்பழத்துக்கு மட்டும்தான் சிறப்புகள் அதிகம். ஏன்னா அதுக்கு வந்து டேஸ்ட் அதிகம். இந்த சேலத்து மாம்பழம் அப்படின்னு இதுக்கு பேர் வந்ததே, மல்கோவா மாம்பழத்துக்கு பேர் வந்ததே இது வந்து கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே இந்த மாம்பழத்துக்கு சேலத்துக்கும் ஒரு பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்குது. அவ்வளவு அற்புதமான பழம். இந்த பழம் வந்து அதிகமான விலை விற்கும். நிறைய விலை, இதனுடைய விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ 150 ரூபாய்க்கு பக்கத்தில் இதனுடைய விலை போகும். மார்க்கெட்டினுடைய விலை வந்து மல்கோவா மாம்பழம், சேலத்து மல்கோவா அப்படின்னா ரொம்ப பிரசித்தி பெற்றது, உலக அளவில் பிரசித்தி பெற்றது. மேலை நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி ஆகுது. ஏன் இதனுடைய விலை அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விளைச்சல் கம்மி. பெரிய பெரிய மரங்களாக இருக்கும். ஒரு மரத்தில் ஒரு 200-300 காய்கள் தான் விற்கும் அதிகபட்சம். இந்த மாதிரி அதிகமான காப்புகள் இந்த மரத்தில் இருக்காது. இதிலே வந்து பெங்களூரா மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இன்னும் வந்து நெடுசாலை, குதாதத்து, இந்த மாதிரி இன்னும் நிறைய சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செந்தூரா, இவைகளெல்லாம் வந்து நிறைய விளையும். மரங்களில் வந்து நிறைய விளைச்சல் கொடுக்கக்கூடியது. இந்த மாம்பழத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மல்கோவா மாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் வந்து மிக குறைவாக இருக்குது. இது பேர் பாருங்கப்பா, கிளிமூக்கு மாதிரியே இருக்கும். இதை பார்க்குறதுக்கு வந்து கரெக்டாக ஐடென்டி பண்ணலாம். இந்த மாம்பழம் மிக குறைவான விளைச்சல் இருக்கிறதுனால அதிகமான விலை விற்கிது. சேலத்து மாம்பழத்துக்கு வந்து மிக சுவைகள் அதிகம். அதனால் வந்து வேறு மாநிலத்திலிருந்தெல்லாம் வந்து வேறு மாவட்டங்கள் மாநிலத்திலிருந்தெல்லாம் வந்து இந்த பழத்தை வந்து விரும்பி வாங்கிட்டு போவாங்க. இந்த சேலத்து மாம்பழம் அப்படின்றது இதனுடைய தோல் வந்து மிகவும் கெட்டியானது, ரொம்ப கெட்டியாக இருக்கும். இதை சீவி தான் சாப்பிட முடியும். இதை வந்து கத்தியில் சீவி கொஞ்சம் ரொம்ப ஆழமாக சீவி தான் இதை சாப்பிட முடியும். இந்த மாம்பழத்துக்கு உள்ளே வந்து சதைப்பகுதி வந்து வெள்ளையாக இருக்கும். கொட்டை வந்து ஒட்டி இருக்கும், பெருசாக இருக்காது, சின்னதாக ஒட்டி இருக்கும் கொட்டை. இதனுடைய சாறு வந்து அதிகமாக இருக்கும். சதை பகுதியும் சாறு பகுதியும் அதிகம். எளிதில் கெடக்கூடிய பழம். ரொம்ப வேகமாக வந்து இந்த பழம் வந்து கெட்டுடும் சீக்கிரமாக. இதை வந்து பழுக்க வச்சோம்னா ஒரு என்றைக்கோ ஒரு நாளைக்கு இவைகளெல்லாம் பழுக்கும். அன்னைக்கே சாப்பிட்டா தான் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் வந்து கருப்பு கட்டி உள்ளெல்லாம் வந்து அழுகிடும் மாம்பழத்தை. இந்த மல்கோவா மாம்பழத்தில் அழுகக்கூடிய தன்மை மிக அதிகம். இதை வந்து முறையாக குறிப்பிட்ட நாளில் எந்த நாளில் சாப்பிடணும், எந்த நாளில் வந்து இதை பயன்படுத்தணும் அப்படின்றது தெரியாமல் போச்சுன்னா இந்த மல்கோவா மாம்பழம் வேஸ்ட்டாக தான் போகும். ஏன்னா இது வந்து இப்போ நாம் இன்றைக்கி தான் வந்து அறுவடை செஞ்சு ஏற்காடு மலையடிவாரத்திலேருந்து பொம்படிக்கு வந்து வந்தது. இதை வாங்கினோம். என்னுடைய நண்பர்களுடைய மண்டியிலிருந்து தான் இதை வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. மாம்பழத்தினுடைய சுவையை வந்து உலகளாவில் ஒரு கதை கூட இருக்குது. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மன்னர் என்ன செஞ்சாராம், நம்ம தமிழ்நாட்டில் சேலத்தில் வந்து மாம்பழம் அதிகமாக சுவையான மாம்பழங்கள் இருக்கான், அது வந்து நான் சுவைக்கணும்னு ஆசையாக இருக்குது, அதை வந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. அந்த காலத்தில் ஃப்ளைட் வசதி இல்லை, வான ஊர்தி வசதி இல்லாதனால அவங்க என்ன செய்கிறாங்க, கப்பலில் தான் வந்துட்டு போகணும். கப்பலில் வந்து இங்கேருந்து அது கப்பலில் போகிறதுக்கே வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஆகிடும். போகிறதுக்குள்ளே நிறைய கூடை ரப்பரை கப்பல் ரப்பரோ பழங்களை வாங்கிட்டு போயுமே ஒரு பழம் கூட போயே சேரலை. அங்கே வந்து சேர்றதுக்குள்ளே எல்லாமே அழுகி போச்சு. பழம் பழுக்க பழுக்க இவங்களே கப்பலில் இருக்கிறவங்களே சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்றதுக்காக முன்னே ராஜா கிட்ட போயிட்டு வெறுங்கையோடு போய் நிற்கிறாங்க. பழங்கள் வந்து இல்லாமல், மாம்பழம் இல்லாமல் வெறுங்கையோடு போய் நிற்கிறாங்க. ராஜா ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழத்தை சாப்பிட்லான்னு நினச்சேன், என்னால் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. அதுக்கு வந்து அந்த கேங்கில் இருக்கக்கூடிய லீடர் சொல்கிறாரு, இது ரொம்ப ஈஸிங்க ஐயா, இது வந்து இதனுடைய சுவையை விளக்கணுன்னா ரொம்ப ஈஸி. என்னுடைய தாடியை வந்து தேனில் நினச்சி அதை வந்து நம்ம வந்து சுவைக்கிற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னாவே, எப்படி கற்பனை பண்ணீங்கன்னா அந்த கற்பனை பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த மாம்பழத்தினுடைய சுவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர்கிட்ட சொல்லுவாங்க. இவ்வளவு அற்புதமான இந்த மல்கோவா மாம்பழம் மிகவும் பிரசித்தி பெற்றது. மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நீதானை அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குது. அப்புறம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள்லாம் கூட சேலத்து மாம்பழம்னு இருக்கும். மிக சக்தி வாய்ந்த, ரொம்ப சக்தி கூடிய, சுவைகள் கூடியிருக்கக்கூடிய பழம். இதில் சாறுகள் அதிகம், அற்புதமான பழம். இந்த மல்கோவா மாம்பழம் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் எங்கேயாவது கிடச்சிச்சின்னா விடாதீங்க. ஏன்னா ஒரு சீசனுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். இன்னும் 10-15 நாளில் சீசன் முடிஞ்சிடும், அவ்வளோதான். இது வந்து எண்டு சீசனு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாம்பழம் வந்து கிடச்சிச்சின்னா நிச்சயமாக விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலவர் பண்ணார். அதனால் நீங்களும் வந்து இந்த மாம்பழத்தை, மல்கோவா மாம்பழத்தை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி சுவையான மல்கோவா தித்திக்கும் மாம்பழம் வருடத்துக்கு ஒரு தூரம் தான் விளையக்கூடியது. அதுவும் ஒரு சீசனுக்கு, இந்த சீசனில் மட்டும்தான் வரக்கூடியது. இந்த ஜூன் மாதம் எண்டில் எல்லாமே முடிஞ்சிடும். ஜூன் மாதம் எண்டுக்கு பின்னாடி ஜூலை மாதம் 2 வாரத்துக்கு செந்தூரா இருக்கும். கடைசியாக வந்து முடிகிறது செந்தூரா. செந்தூராவுக்கு பின்னாடி ஜூலை மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள கடைசி 2 வாரங்களில் வந்து நீலம் அப்படின்னு சொல்லிட்டு கல் நீலம் அப்படின்ற ஒரு பழம் பச்சையாக இருக்கும். அந்த பழம் டேஸ்ட்டு ரொம்ப இனிப்பாக இருக்கும். எந்த மாம்பழத்தோட அதிகமான டேஸ்ட் இருக்கும். இறுதியாக வந்து முடியக்கூடியது கல் நீலம் தான். கல் நீளத்துக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால் வண்டு இருக்கும். எப்பயுமே வந்து அந்த கல் நீளத்தினுடைய மரத்தில் இருக்கக்கூடிய பூவில் போயிட்டு வண்டு முட்டையிட்டுடும். அந்த மரத்தில் மட்டும்தான் அந்த வண்டு கருப்பாக ஒரு வண்டு, 8 கால் கொண்ட ஒரு வண்டு, மூக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த வண்டு வந்து என்ன செய்யும்னா அதனுடைய முட்டையை வந்து அந்த பூவில் வச்சிரும். பூ வந்து பிஞ்சியாகி காயாகி அந்த கொட்டைக்குள்ளே வந்து அதனுடைய வண்டு திரும்பவும் உற்பத்தி ஆகிடும். பழம் பழுத்து முடிக்கும் போது பழம் பழுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் வண்டு வந்து புறப்பட்டு வெளியே வந்துடும். ஓட்டை போட்டுக்கிட்டு வெளியே வந்துடும். பழுத்த போது தான் வரும். பழுத்த பின்னாடி தான் அந்த நீலம் அப்படின்ற பழம் வந்து மிக பிரசித்தியானது, ஒரு விசேஷமானது. அந்த ஒரு ஒரு பழத்துலேயும் நீலம் பழத்தில் ஒரு ஒரு பழத்துலேயும் வண்டு இருக்கும். ஒரு கால் வெளியே வரலைன்னா உள்ளே இருக்கும், கொட்டைக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபேமஸானது இந்த பழங்கள், மாம்பழங்கள் வந்து இதை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா மிகவும் அற்புதமான சுவை கொண்டது. இத்துடன் இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.